வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல். இன்னைக்கு என்ன எடுக்கலான்ட்டு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நாங்கள் சிக்கன் வாங்கிட்டு வந்தோம். சிக்கன் வந்து வாங்கிட்டு வந்து சரி புதினா சிக்கன் கிரேவி செய்யலாம், சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. எங்கள் வீட்டில் செய்ய சொன்னாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்ட்டு பார்க்கலாம். சிக்கன் 1 கிலோ எடுத்து மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் 2 சின்ன பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அரிசி கழுவுன தண்ணி, தக்காளி மீடியம் சைஸு ஒரு 2 தக்காளி எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் 10 போல் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லெண்ணெய், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், வெறும் மிளகாத்தூள் அரை டீஸ்பூன், கரம் மசாலா அரை டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு. இப்போ இது மசாலா அரைக்கிறதுக்காக என்னென்னான்ட்டு பாருங்கள். 3 பச்சை மிளகா, அரை மூடி தேங்காய், புதினா வந்து இதுக்கு மெயினே வந்து புதினா தாங்க. அதுக்கு 2 கைப்பிடி புதினா, கசகசா 1 டீஸ்பூன், பெருஞ்சீரகம் 1 டீஸ்பூன், பூண்டு 10 பல், இஞ்சி ஒரு சின்ன துண்டுங்க, மிளகு வந்து நுணுக்கி லாஸ்ட்டாக போடுறதுக்கு. இது வந்து தாளிக்கிறதுக்கு பார்த்துங்க. பெருஞ்சீரகம், கருவேப்பிலை, கறி மசாலா எல்லாமே லாஸ்ட்டாக ஃபைனல் டச்சு கொத்தமல்லி. வாங்க இப்போ வந்து நம்ம சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். வானலை வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி இதில் நான் 50 கிராம் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். நீங்களும் எடுத்துக்கோங்க. நிறைய எண்ணெய் வேணாம், இதில் சிக்கன்லேயே எண்ணெய் நிறைய இருக்கும். அதனால் நான் 50 கிராம் மட்டும் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். இதுக்கு வந்து மெயினே வந்து நல்லெண்ணெய் தாங்க ரொம்ப முக்கியம். அதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம தாளிக்க வச்சுருந்ததை எல்லாத்தையும் எடுத்து போட்டு கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதங்கட்டும். வதங்கினோடனே நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தா சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். உங்ககிட்ட சின்ன வெங்காயம் நிறையா இருக்குதுன்னா நீங்கள் ஒரு 20 25 பல் எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. என்கிட்ட இல்லை, அதனால் கொஞ்சமாக இருந்தது, அதை மட்டும் கட் பண்ணிவிட்டு பெரிய வெங்காயமும் நான் 2 எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ சின்ன வெங்காயம் கொஞ்சம் வதங்கினோடனே பெரிய வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கலாம். நல்லா வதங்கி வரணுங்க. இது நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும். அப்போ தான் இதுக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இது பாருங்கள், நான் சொன்ன மாதிரி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி எடுத்து இதில் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. இப்போ தக்காளி போட்டு நல்லா வதக்கட்டும். அதுக்குள்ளே மசாலா நம்ம அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். இந்த தக்காளி வதங்கிறதுக்குள்ளே மசாலா என்னான்ட்டு அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். இது எல்லாத்தையும் சின்ன மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. தேங்காய், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் மஸ்டே போட்டுட்டு அதுக்கப்புறமா புதினாவை லாஸ்ட்டாக போட்டு நம்ம அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கணும். தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வதங்கட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுதை இதில் போட்டுக்கலாம்.
அரைச்சி வச்ச விழுதை ஊற்றி நல்லா வதங்கி வரட்டுங்க. இதில் அந்த புதினாவும் அந்த நல்லெண்ணெயும் அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் இதில் சேர்த்துக்கிறதுனால செம்மத்தியாக இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நல்லா வதங்கிடுச்சு. அடுத்தது நம்ம சிக்கன் எடுத்து இதில் போட்டுக்கலாம். சிக்கனை போட்டு நல்லா வதங்கட்டுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா மசாலா, அது எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ மிளகாத்தூளும் இதில் போட்டுக்கலாம். நான் வந்து குழம்பு தூள் தாங்க வீட்டில் அரைச்சி வச்சிருந்த மிளகாத்தூள், வீட்டில் குழம்பு தூள் அரைச்சி வச்சுருக்கேன், அதை தான் நான் போட்டுக்கிறேன். நீங்கள் வேணால் 50 கிராம் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் அது வாங்கி போட்டுக்கோங்க. உங்ககிட்ட தூள் வீட்டில் அரைக்கிற தூள் இல்லைனாக்கா அது வாங்கி போட்டுங்க. நல்லா வதங்கட்டங்க. ஒரு 10 நிமிஷம் வந்து தண்ணி ஊற்றாமலே நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே இந்த மிளகை நம்ம நுணுக்கி எடுத்துக்கலாம். உரலில் போட்டு நல்லா பொடியாக நுணுக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், 10 நிமிஷம் நல்லா வதங்கிட்டு தான் அதில் உப்பு காரம் எல்லாம் இறங்கிட்டு இருக்கும். இப்போது நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த தண்ணி ஒரு கொஞ்சமாக ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிங்க. நான் ஒரு டம்ளர் வச்சுருக்கேன். அந்த டம்ளரில் ஒரு டம்ளர் ஊற்றினா போதும். நான் வந்து ஒரு 6-7 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் செய்கிறேன். அதனால் நான் 1.5 டம்ளர் ஊற்றிக்கிட்டேன். நீங்கள் கம்மியாக இருந்தீங்கன்னாக்கா ஒரு டம்ளர் ஊற்றினா போதும். கொஞ்சம் நான் கிரேவியாக எடுக்கிறதுனால ஒரு டம்ளர் ஊற்றிருக்கேங்க, 1.5 டம்ளர் ஊற்றிருக்கேன். நீங்கள் ஒரு டம்ளர் ஊற்றினா போதும் இந்த கிரேவிக்கு. பாருங்கள், நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம கொதிக்கிறதுக்கு முன்னாடி 10 நிமிஷம் ஃபீல்டில் வச்சு நல்லா கொதிச்சு வந்தோடனே அப்புறமா சிம்மில் வச்சுருங்க. கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். இந்த டைமில் நம்ம நுணுக்கி வச்ச மிளகு தூளை போட்டுக்கலாம். மிளகு தூளை போட்டு ஒரு 2 நிமிஷம் 2 செகண்டு அப்படியே சிம்மில் வச்சா போதுங்க. நல்லா கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம கொத்தமல்லியை போட்டு கிண்டி விட்டு இறக்கிடலாங்க. செம்ம அல்டிமேட்டாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி சிக்கன் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் அடுத்தடுத்து இதே தான் செய்வீங்க. நான் வந்து குழம்பு எதுவும் வைக்கலை, இதை மட்டும் செஞ்சுட்டு ரசம் வச்சு விட்டுட்டேன். ஸோ இதுவே போட்டு எங்கள் வீட்டில் எல்லாருமே சாப்பிட்டுடுவாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், மீதி இருக்காது. ஆனால் இந்த டிஷ் வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். சாதத்துக்கும் சாப்பிட்டுக்கலாம். எல்லாத்துக்குமே இந்த டிஷ் சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி இருக்குன்ட்டு நம்ம செக் பண்ணிடலாம். சுட சுட சாதம் போட்டு நான் சாப்பிட போகிறேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. சூடாக இருக்குது, கை வர தாங்கலை சூடு. செமத்தியாக இருக்குங்க. நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.